மதுரையில் பறக்கும் படை பறிமுதல் செய்த பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் வைர நகைகள் வருமான வரித்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
பன்னெண்டு டி அப்படின்ற ஃபார்மை வந்து எண்பத்தஞ்சு வயதிற்கு மேல் மேற்பட்ட வாக்காளர்களும் நம்மளுடைய மாற்றுத்திறனாளி வாக்காளர்களும் அவங்க வீட்டிலேருந்தே வாக்களிப்பதற்காக அந்த பன்னெண்டு டின்ற படிவத்தை இன்னைக்கு மார்னிங்லேருந்து நம்ம எல்லாருக்கும் அவங்களுக்கு வீட்டில் போய் நம்மளோட பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அவங்க கொடுக்குறாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அவங்க வந்து விருப்பம் இருந்தால், வீட்டிலேயே வாக்களிக்கிறதுக்கு விருப்பம் இருந்தால் அந்த விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செய்து உடனே உடனடியாக அந்த பிஎல்ஓஸ் கையில் கொடுத்துடலாம். அவங்க இல்லை நாங்கள் வாக்க வாக்குப்பதிவு மையத்தில் வந்து பண்ணணும்னு விரும்பினாலும் அவங்க வரலாம். அவங்க வீட்டில் தான் பண்ணணுன்ற எந்த கட்டாயமும் இல்லை. அதனால் வந்து அவங்க வாக்க வாக்குப்பதிவு மையத்துலேயும் வந்து பதிவுறதுக்கு அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. அதனால் ஃபார்ம் டி வாங்கினா நம்ம வாக்குப்பதிவு மையத்தில் போய் பண்ண முடியாது அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். எது வேணுமோ அவங்க அந்த ஆப்ஷனை அந்த விண்ணப்பத்தில் கொடுத்துட்டாங்கன்னா போதும்.
இந்த இது வரைக்கும் எவ்வளவு பணங்கள் பிடிச்சிருக்காங்க? பறக்கும் படையோட செயல்பாடுகள் எந்த அளவுக்கு?
இல்லை, சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்குங்க. மொதல் நாள் ஒரு பதினாறாயிரத்தி சொச்சத்துக்கு நம்ம வந்து லிக்கர் பிடிச்சோம், அதை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறோம். அடுத்த நாள் வந்து ஒரு இருபத்தோரு கிலோ தங்கம் பிடிச்சிருக்கிறாங்க, தங்கம் மற்றும் வைரம், அதையும் இன்கம் டேக்ஸ் ஒப்படைச்சிருக்காங்க, விசாரணையில் இருக்குது. இப்போ நேற்று வந்து ஒரு லாரியில் வந்து கொஞ்சம் பட்டாசு, கொஞ்சம் இது டிஷர்ட்ஸு அந்த மாதிரி கொஞ்சம், அப்புறம் readymade food food item food packets இருந்தது.
ஏய், என்ன நீங்கள் வேறு.
அது எல்லாத்தையுமே வந்து அதையும் பிடிச்சிருக்கிறோம். எந்த ஆவணமும் வர இல்லாமல் வந்ததுனால இதெல்லாமே ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவங்க ஆவணங்கள் சப்மிட் பண்ணுற சப்மிட் பண்ணுறதை பொறுத்து அதை ஆய்வு செய்து அது சரிய முறையான ஆவணங்கள் இருந்தால் விடுவிக்கப்படும்.
இந்த நூறு சதவீத வாக்களிக்கிறதுக்கு இங்கே பிரச்சாரம் பண்ண மாதிரி கிராமப்புறங்களில் போய் எதுவும் பிரச்சாரத்துக்கு?
எல்லா இடத்துலையும் அந்தந்த தாலுக்கா வட்ட வட்ட லெவலில் டெய்லி பிரச்சாரங்கள் நடைபெற்று கொண்டு இருக்குது. அது நம்ம பத்திரிகையில நிறையா வந்துட்டு தான் இருக்குது, தொடர்ந்து பண்ணிகிட்ருக்குறோம்.
Count madam, counting centre issue ஆயிடுச்சா? ஷார்ட் அவுட் ஆயிடுச்சா? இல்லை என்ன முடிவு எடுத்து
இல்லை, அதில் ஒன்றும் இஷ்யூ இல்லைங்க. ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டிருக்கிறாங்க. அது இருபத்தி ரெண்டாந்தேதி திரும்ப கோர்ட்டில் வருதுங்க கேஸு. நம்ம எல்லா கவுண்டரெல்லாம் ரெடி பண்ணி ஃபைல் பண்ணிட்டோம்.
அதுக்கு அந்த கேஸ் வந்து அன்னைக்கே வந்து முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணிடலாமா கவுண்டிங் சென்டரை?
இல்லை, ஏற்கனவே ரெடி பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம். அதனால அரசு லெவலில் எல்லாமே பார்த்துட்டு election கமிஷனும் இதுதான் கவுண்டிங் சென்டராக இருந்தால் சிறந்த முறையில் இருக்குன்னு சொல்லி அவங்களே வந்து இது பண்ணியிருக்காங்க, அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க.